அவரை நடிகர்னு சொல்கிறதை விட, அவர் ஒரு அரசியல் தலைவர்னு சொல்கிறத விட, ஒரு மனிதனாக, மனிதநேயமிக்க மனிதனாக, ஒரு மனிதனுக்கு என்ன பண்புகள் வேணுமோ அந்த மனிதனாக வாழ்ந்தார். அப்படி அவர் வாழ்ந்தது அவதார புருஷர்களால் மட்டுமே முடிந்தது. அதனால தான் எம்ஜிஆரை ஒரு அவதாரம் என்று சொல்கிறோம். இப்போ இன்னைக்கு சுவாமி விவேகானந்தரை ஒரு அவதார புருஷராக நினைக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா,
அது மாதிரி எம்ஜிஆரை ஒரு அவதார புருஷராக நினைப்பதற்கு காரணம் என்னன்னா, அவர் எதுலையுமே சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சார்.
வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்.
அந்த அமைத்து கொண்டு அந்த வாழ்வியல் பண்பு சக மனிதனுக்காக, அந்த அவருடைய வாழ்வியல் என்பது மற்றவர் மாதிரி பொருள் ஈட்டல் அல்ல. பொருள் ஈட்டுவதே மற்றவங்களுக்கு கொடுப்பதற்காக.
கொடுக்கணும்.
ஸோ அதனால தான் அவர் வந்து இன்றளவும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இன்றளவும் எல்லோராலும் பேசப்படுகிறார் என்றால் அதற்கு அடிப்படை காரணமே அவருடைய பண்பு.